இறையேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 13ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித எட்வர்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எட்வர்ட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித எட்வர்ட் இங்கிலாந்தின் மிகவும் புகழ்பெற்ற மன்னர்களில் ஒருவராக இருந்தார். இவர் கிபி 1003ஆம் ஆண்டில் பிறந்தார். இளம் வயதிலேயே இவர் கடவுள் நம்பிக்கையுடையவராக இருந்தார். 1042ஆம் ஆண்டு இவர் இங்கிலாந்தின் மன்னராக முடிசூடப்பட்டார். இவரது ஆட்சி காலத்தில் அமைதி, நீதி மற்றும் மத நம்பிக்கைகள் சிறப்பாக வளர்ந்தன. எட்வர்ட் தேவாலய கட்டுமான பணிக்கு மிகவும் ஆதரவு அளித்தார். வெஸ்ட்மின்ஸ்டர் ஆபே என்ற புகழ்பெற்ற ஆலயத்தை இவர் கட்டியெழுப்பினார். அது இன்றும் இங்கிலாந்தின் முக்கிய ஆலயமாக விளங்குகிறது. இவர் கைவிடப்பட்ட துறவிகளின் மடங்களை திரும்பவும் தொடங்கினார். இவர் மூலம் மக்களுக்கு நல்ல கல்வி பயிற்சி அளிக்கப்பட்டது. நாடு செழித்தோங்கியது. அநியாயமாக யாரும் தண்டிக்கப்படவில்லை. தேவையற்ற வரிகள் தள்ளுபடி செய்யப்பட்டது. மக்கள் இவரை தெய்வமாக போற்றினார்கள். இவர் எப்போதும் ஏழைகள், நோயாளிகள் மற்றும் துன்பப்படுவோருக்கு உதவினார். எட்வர்டின் பாசமிக சாந்தமான ஆட்சி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு தந்தது. அப்படிப்பட்ட இவர் 1066ஆம் ஆண்டில் இறந்தார். இவர் சுமார் 23 ஆண்டுகளாக நாட்டை ஆண்டார். இவரின் ஆட்சி காலத்தில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்ந்தார்கள். இவ்வாறு தனது ஆட்சி காலத்தில் பிறருக்கு யாதொரு தீங்கும் ஏற்படுத்தாமல் அனைவரையும் நீதியோடும் அமைதியோடும் வழிநடத்தி திருச்சபை வளர்வதற்கு மிகவும் பாடுபட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் நீதியோடும் நேர்மையோடும் வாழ்ந்து ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.